ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடே கம கம கமான மணக்க மணக்க மீன் குழம்பு வாசம் வீசும். நான் சொல்கிற இந்த டிப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும். நான் சொல்கிற அந்த டிப்பெல்லாம் பயன்படுத்தி நம்ம இந்த மீன் குழம்பு செய்யலாம். வாங்க அந்த மீன் குழம்பை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மீன் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே பொதுவாக நம்ம ஆஞ்சி தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அந்த மீன் வந்து வாஷ் பண்ணும்போது எப்படி வாஷ் பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலாக வெறும் சால்ட் மட்டும் போட்டு நீங்கள் வாஷ் பண்ண ஒரு சில பேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் நல்லா கொடாஞ்சி அதை நல்லா அதை வந்து பெரட்டி நீங்கள் அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிங்கன்னா அதில் இருக்கிற கவுச்சி வாடெல்லாம் சூப்பராக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பாருங்கள். நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியை ஏற்கனவே நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு டேப் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி அலசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் டேப் வாட்டரில் மீதி க்ளீனிங் ஒர்க்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, அதுலேயே நான் போட்டு அலசிக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லது. இதுலேயே ஒரு 2 செகண்ட் நீங்கள் அப்படியே விட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி கழுவுன தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அது உள்ளே இருக்கிற குடல் ஏதாவது இருக்குதா இல்லை பெறால் எதனா இருக்குதா நம்ம செக் பண்ணி நம்ம எப்பயுமே மீன் எப்படி வாஷ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நீச்சி வாடை இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி நம்ம அலசி எடுத்து வச்சு நம்ம செஞ்சிங்கன்னா குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த நீச்சி வாடையால் பசங்கள்லாம் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் குழம்புனாலே சட்டியில் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி சட்டி யூஸ் பண்ணி நீங்கள் மீன் குழம்பு சமைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லெண்ணெய், நீங்கள் நார்மலான எண்ணெயில் ஊற்றி சமைக்கிறத விட இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் சமைச்சிங்கன்னா, செக்கில் நல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது நம்ம கடுகு வெந்தயம்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கும் போது தக்காளி மட்டும் சீக்கிரமாக வதங்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கூட நம்ம வதக்கணும்னா தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வதக்கி வந்துடும். அதனால் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வதக்குனீங்கன்னா உங்களுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, நம்ம மீன் குழம்புல வந்து பூண்டு வந்து போடுவோம். பெரியவங்க மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம், பிள்ளைங்கள்லாம் அதை தனியாக எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்ம பூண்டு அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி இதை வந்து நான் கட் பண்ணி போட்டு இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட இந்த பேஸ்ட்டையும் போட்டு நம்ம வதக்கணும்னா இந்த பூண்டோட வாசமே வீடு ஃபுல்லாக சூப்பராக வீசும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது மீன் குழம்பு நல்லா திக்னஸாகவும் கிடைக்கும், நல்லா கிரேவி மாதிரி டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஒரே மாதிரி மீன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மீன் குழம்பு அட்டகாசமாக வேறு லெவலில் நமக்கு கிடைக்கும். இப்போ என்னோடய மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு நீங்கள் சமைச்சு வச்சு 2 நாள் கூட சாப்பிட்லாம். அப்படி 2 நாள் வச்சு சாப்பிடும் போது மறுநாள் நம்ம சூடு பண்ணுவோம் பார்த்தீங்களா? சூடு பண்ணும்போது அந்த மீனெல்லாம் உடஞ்சி குழம்பு மீன் அந்த முள்ளெல்லாம் ஒன்றா கலந்துரும். அந்த மாரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அந்த மீனை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீங்கள் குழம்பு சூடு பண்ணிவிட்டு திருப்பியும் நீங்கள் அந்த மீனெல்லாம் அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் வந்து உடையாமல் கிடைக்கும். நீங்கள் 2 நாள் 3 நாள் கூட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா